இன்னும் ஒரு பாட்டு படிக்கலாம், ஒரு பதிகம் படிக்கலாம். இது பாண்டு கொஞ்சம் சுலபமாக முடிச்சிடலாம் பாருங்கள். திருமுக்கால். இது மாதிரி பதிகம் நம்ம இதுக்கு முன்னே படிச்சிருக்கிறோம். ஒரு 4 சீர் வரியும் ஒரு 3 சீர் வரியுமா 2 பகுதி இருக்குங்க. அதில் வந்த பகுதியே திரும்பவும் மடக்கி வரும். ரெண்டாவது வரியும் மூணாவது வரியும் ஒரே மாதிரியாக வரும். இப்படி வருவதை திருமுக்கால் என்று சொல்கிறது ஒரு வழக்கு. இது சித்திரகவி வகைகளில் ஒன்று. திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் தான் சித்திரகவிகளை தமிழில் முத முத பாடி காட்டினார். அதுக்கு இலக்கணம் அவருடையது தான். இலக்கணம்னு தனியாக வேற எங்கேயும் வச்சு பார்க்க முடியாது அப்படிங்கிற கருத்து. வெண்மதி தவழ்மதில் மிழலையுளீர் சடை ஒன்மதி அணி உடையீரே. ஒன்மதி அணி உடையீர் உமை உணர்பவர் கண்மதி மிகுவது கடனே. உம்மை உணர்பவருக்கு கண்மதி மிகுவது கடன். கண் மிகுவது மதி மிகுவது என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேணும். கண் மிகுவது மதி மிகுவதுன்னா ரெண்டு என்ன அதில் அப்படின்னு கேட்டால், கண்ணுன்னா கண்ணுதல். கண் என்பது முதல்நிலை தொழிற்பெயருங்க. அதனுடைய உண்மையான தொழிற்பெயர் கண்ணுதல். கண்ணுதல்னா கருதுதல்னு அர்த்தம். கருதுதல் என்பது அனுமானித்து உணர்தல், அது நுண்ணுணர்வில் வருங்க. அப்புறம் பின்னால் இருக்கிற மதி இருக்கு பாருங்க, அது பொதுவாக அறிவு. எனவே பொதுவாகிய நூலறிவும் உடையவர்கள், அதுக்கு மேலே நுனித்தறிவதாகிய அனுமானம் முதலிய தருக்க அறிவும் உடையவர்களாக இருப்பார்கள். எனவே கண் மதி மிகுவது கடனே. அப்போ சிவபெருமானை வழிபட்டால் பொதுவான நூலறிவும் வரும், சிறப்பான தருக்க உணர்வு முதலிய அறிவும் வரும் அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்த பாட்டுக்கு போகலாம். விதி வழி மறையவர் மிழலையுளீர் நடம் சதி வழி வருவதோர் சதிரே. நீங்கள் நடமிடுகிறீர்கள், அது தாளத்துக்கு ஒத்த நடமாக இருக்கிறது. சதி என்பது தாளம். சதி வழி வருவதோர் சதிர். சதிர் என்பது நடனத்துக்கு ஒரு பேர். இன்னொரு பேர் மேம்பாடு அப்படின்னு. மேம்பாடுன்னு வந்தால் சதுர்னு வரணும். சதிர்னு வந்தால் இந்த சதிர்கச்சேரின்னு சொல்லுவாங்க. பழைய காலத்தில் நாட்டிய கச்சேரியை சதிர்கச்சேரி, நாட்டியம் ஆடுகிறவர்களை சதிராடுபவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவன் நாட்டியம் ஆடுபவனாகினால சதிர் என்ற பெயரால் சொல்லியிருக்கிறார். இதையே சதுர் என்று மாற்றி பாடியிருந்தா மேம்பாடுடையவன் அப்படின்னு அர்த்தம். அந்த சதுர் என்பதுக்கு இன்னொரு அர்த்தம் உண்டுங்க. சதுர்த்தம் அப்படின்னா நான்காவது அப்படின்னு அர்த்தம். சிவபெருமான் படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற 3 தொழில் செய்கின்றவர்களுக்கு மேம்பட்ட நான்காவது மூர்த்தியாக இருக்கின்றான். இந்த 3 பேரும் குணமூர்த்திகள், அவன் குணங்களை கடந்தவனாக இருப்பான் அப்படின்னு ஒரு பொருள். இன்னொன்று துரியமூர்த்தி. அவங்க 4 அவஸ்தை தானே சொல்லுவாங்க, சாக்கரம், சொப்பனம், சுழுத்தி, துரியம். சிவபெருமான் துரியமூர்த்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி சதுர் என்ற சொல்லுக்கு அப்படி பொருள் பாருங்க.
சதி வழி வருவதோர் சதிருடையீர் உமை அதிகுணர் புகழ்வதும் அழகே. மிக்க குணம் உடையவர்கள் உம்மை புகழ்வது பொருத்தம் சொல்றார். குணம் என்று சொன்னால் அதுக்கு சிவபெருமானை புகழ்வது தான் அழகு, வேற யாரையா புகழ்வதெல்லாம் அழகு இல்லை அப்படிங்கிற கருத்து. அடுத்து விரைமலி பொழிலணி மிழலையுளீர் ஒரு வரைமிசை உறைவதும் வலதே. வலது வன்மை உடையது. வல் வன்மை, வன்மை என்பது பண்பு பெயருங்க. மை போயிட்டு தானே வல்லுன்னு நிற்கும். அது குறிப்பு வினை முற்றா வர்ற பொழுது தூ விகுதி பெறும். வல் ஒலியே. உன்னை புகழ்பவர்கள் புகழ்கின்ற ஒலியெல்லாம் மறையொலி. எனவே மறையொலி அப்படின்னு சொன்னால் ஏதோ பெருமான் அன்னைக்கு சொன்னால் அதுதான் வேதம் அப்படின்னு நினைக்காதீங்க. சிவபெருமானை சொல்லி யார் யார் பாடுகிறார்களோ அந்த பாடல்கள் எல்லாமே வேதம். ஏன்னு கேட்டால் வேதம் சிவபெருமானை புகழ்ந்து பாடுகிறது, இவர்களும் சிவபெருமானை புகழ்ந்து பாடுகிறார். அந்த வகையில் பார்க்கிற பொழுது நம்ம தேவாரங்கள் எல்லாம் வேதம். ஏன்னு கேட்டால் இறைவனை பாடுகிறது, இறைவனுடைய புகழை பாடுகிறது. வேதம் என்பது இறைவனுடைய புகழை சொல்லுவது. திருமுறைகளும் இறைவனுடைய புகழை சொல்லுகின்றன. ஆகையினாலே திருமுறையை வேதம் என்று சொல்லுகிறோம் என்று அர்த்தம் பண்ணணும். அடுத்து விட்டெழில் பெருபுகழ் மிழலையுள்ளீர் கையில் இட்டெழில் பெறுகிறது எரியே. கையில் இட்டு இடப்பட்டு அதனாலே எழில் பெறுவது எரி. என்ன எரி? அந்த எரிக்கு அழகு என்ன? தன்னை அடைந்தவர்களுடைய வினையை சுட்டெரிக்கிறது, அதான் அதுக்கு அழகு. நம்ம உண்மை விளக்கத்தில் அப்படி சொல்லியிருக்குது இல்லைங்களா? வல்வினையை சுட்டு, அதுதான் அதுக்கு அழகு. இட்டு எழில் பெறுகிறது எரியே. இட்டு எழில் பெறுகிறது எரியுடையீர் புறம் அட்டது வரை சிலையாலே. வேல்நிகர் கண்ணியர் மிழலையுள்ளீர் நல பால் நிகர் உரு உடையீரே. நல பால் நிகர் உரு, சிவபெருமானுடைய உருவம் பால் போலன்னு சொல்றார். சிவபெருமானுக்கு செந்நிறம் தான். அப்போ மணி போல நிறம், செம்மணி போல நிறம்னு சொல்ல வேணும், நெருப்பு போல நிறம்னு சொல்ல வேண்டும். பால் போல நிறம் என்று சொன்னது அந்த செம்மேனியிலே பூசப்பட்ட வெந்நீர் கருதி சொல்லப்பட்டது. அப்படி அதனால் பால் நிற உரு, பாலன நீற்றர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பால் நிகர் உருவுடையீரே. பால் நிகர் உருவுடையீர் உமதுடன் உமை, உம்முடன் தான் வரணும், உமதுடன் வருது. இது மாதிரி புலவர்கள் அதுலேயும் இவர்கள் அருள் வழியில் நின்று பாடுபவர்களாகையினால இவர்கள் வாக்கில் எது வந்ததோ அதுதாங்க இலக்கணம். நம்ம நன்னூல் இலக்கணத்தை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இந்த இலக்கணப்படி இந்த பிரயோகம் தப்பு அப்படின்னு சொல்லக்கூடாது. இவங்க இலக்கியத்துக்கு தகுந்தாப்புல நாம் இலக்கணம் பண்ணிக்க வேணுமே தவிர நம்ம இலக்கணத்தை கொண்டு வந்து இங்கே அப்பா உமதுடன், உமதுடன் வராது, உம்முடன் தான் வரணும். பாருங்க, உமதுடன் உமை தான் மிக உறைவது தவமே. விரைமலி பொழிலணி மிழலையுள்ளீர் சென்னி நிறையுற அணிவது நெறியே. சென்னி என்பது செனி என இடைக்குறைந்து நிற்கிறதுங்க. சென்னி நிறையுற அணிவது நெறியே. சென்னி நிறை தலைமாலை அப்படின்னு அர்த்தம், தலைவரிசை அப்படின்னு அர்த்தம். பெருமான் தலைமாலை அணிந்திருக்கிறான், அது சென்னி நிறை அப்படின்னு பாடுறார். சென்னி நிறையுற அணிவது நெறியே. நிறையுற அணிவதோர் நெறியுடையீர் உமது அரையுற அணிவது அறவே, அணிவன அறவே. உமது இடுப்பிலே அரவு அணிந்திருக்கிறீர்கள் சொன்னார். விசையுறு புனல் வயல் மிழலையுளீர் அரவு அசையுற அணிவுடையீரே. அரவு அசையுற, அசைதல் உற, அசைந்து கிடக்க என்று. அல்லது அசைனா கட்டுதல்னு அர்த்தம். அசைத்தல்னா கட்டுதல்னா இல்லையா, அதனால் அசைன்னா கட்டுப்பட்டு நிற்க என்று அர்த்தம் பண்ணலாம். அசையுறு அணியுடையீர் உமை அறிபவர் நசையுறு நாவினர் தாமே. உமை அறிபவர் நசையுறு நாவினர், அந்த அர்த்தம் நல்லா வாங்கிக்கொள்ளுங்க. உமை அறிபவர் நாவினர். நாவினர் என்பது நாக்கு உடையவர் அர்த்தம் இல்லை, சொல்லுடையவர் அர்த்தம். உம்மை அறிபவர்கள் சொல்லுடையவர்கள். என்ன சொல்லுடையவர்கள்னா நசையுறு நாவினர். நசைனா விருப்பம். உம்மை அறிபவர்கள் ஏதாவது சொன்னால் அந்த சொல்லை கேட்க உலகம் மிக விருப்பமுடையதாக இருக்கும். அப்போ உலகரெல்லாம் விரும்பத்தக்க சொல்லுடையவராக இருப்பார்கள். உம்மை அறிந்தவர்கள் யாரோ அவர்கள் உலகமெல்லாம் விரும்பத்தக்க சொல்லினை உடையவராக இருப்பார்கள். இப்போ திருஞான சம்பந்தர் வாக்கை நாம் எதுக்கு இன்னைக்கு உட்காந்து படிச்சுட்டு இருக்கிறோம்? ஆஹா, எவ்வளோ அழகாக பாடியிருக்கிறார் நாம் சொல்கிறோம். திருநாவுக்கரசர் படிக்கிறோம். எதனால? அவரெல்லாம் சிவபெருமானை அறிந்தவர்கள். சிவபெருமானை அறிந்தவர்கள் பாடிய வாக்கு இது. அந்த வாக்கு நம்மாலே விரும்பப்படுகின்ற வாக்காக இருக்கு. அதான் நசையுறு நாவினர். நசையுறு நாவினர் ஆவார் என்பதற்கு இந்த திருமுறையே சான்று. பாருங்க, நசையுறு நாவினர் தாமே. விலங்கல் ஒன் மதிழணி மிழலையுளீர் அன்று அவ் இலங்கை மண் இடர்கெடுத்தீரே. இலங்கை மண் இடர்கெடுத்தீர் உமை ஏத்துவார் புலன்களை முனிவது பொருளே. உமை ஏத்துவார்க்கு பயனாவது யாது? பொருள்னா பயன் அர்த்தம் இந்த இடத்துல. உமை ஏத்துவார்க்கு பயனாவது யாதுன்னா புலன்களை முனிவது. நான் தினந்தோறும் கோயிலுக்கு போய் சிவபெருமானை தேவார திருவாசகங்களாலே புகழ்ந்து பாடிவிட்டு வருகிறேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்லிக்கொண்டா அதுக்கு அடையாளம் என்னன்னு கேட்டா, அடையாளமாக அவரிடத்துல என்ன நடக்கும்னு கேட்டால், புலன்களின் மேல் செல்கின்ற அவாவினை வென்றவராக இருக்க வேண்டும். புலன்களின் மேல் செல்கின்ற அவாவினை வென்றவராக இருந்தால்தான் சிவபெருமானை புகழ்ந்து பாடியதற்கு பயன் பெற்றவராக ஆவார். ஒரு பக்கம் சிவபெருமானை புகழ்ந்து பாடிக்கொண்டு ஒரு பக்கம் ஐம்புல இன்பங்களிலும் ஆசை உடையவராக இருந்து கொண்டிருந்தால் புகழ்ந்து பாடினதுக்கு பயனில்லையாக ஆகிவிடும். ஆகினால சிவபெருமானை புகழ்ந்து பாடுவதற்கு பயன் என்றான் ஐம்புலன்களை வெல்லுவது. புலன்களை முனிவது பொருளே. வெற்பமர் பொழிலணி மிழலையுள்ளீர் உமை அற்புதன் அயன் அறியானே.
அற்புதன் அயன் அறியானே. அயன் என்று பிரம்மாவை சொல்லியாச்சு. எனவே அற்புதன் என்பதற்கு திருமால் என்று அர்த்தம் பண்ண வேண்டும். திருமால் என்பதற்கு அற்புதன் என்று அர்த்தம் வருமா அப்படின்ற ஒரு கேள்வி. அதுக்கு ஒரு மாதிரியாக சமாதானம் சொல்லியிருக்கிறார்கள். அல் என்றால் இரவு, புதன் என்ற அறிவு, இரவிலே அறிவு பொருளாகிய ஆகமங்களை சொன்னவன், ஆகையினாலே அவனுக்கு அப்படின்னு பேரு அப்படின்னு உரை எழுதியிருக்கிறாங்க. ரொம்ப வலிந்து எழுதப்பட்ட உரையாக தெரியுது, அற்புதன் அப்படின்னு சொல்லி. இரவிலே ஆகமம் சொன்னவன் அவனுக்கு எப்படி பேர் வந்தது அப்படின்னு கேட்டால், அவன் சொன்ன ஆகமத்துக்கு பாஞ்சராத்திரம்னு பேர். வைஷ்ணவ ஆகமத்துக்கு பாஞ்சராத்திர ஆகமம்னு பேர். 5 இரவிலே தன் அடியார்களுக்கு அந்த ஆகம பொருளை அவன் உபதேசித்தானான். ஆக பஞ்சராத்திரி, அது பாஞ்சராத்திரம் அப்படின்னு வந்தது அப்படின்னு சொல்லி அந்த பாஞ்சராத்திர ஆகமத்தை சொன்னவன் என்ற கருத்தில் தான் அற்புதன் என்ற சொல் இங்கே பிரயோகம் பண்ணப்பட்டிருக்கிறது அப்படின்னு எழுதியிருக்கிறார்கள். அது ரொம்ப வலிந்து கொள்ளப்பட்ட பொருள் மாதிரி தெரியுது. அற்புதன் என்பதுக்கு திருமால் செய்கின்ற செயல்கள்லாம் இருக்குது பாருங்க, அது இதுவரையிலும் எங்கும் கேள்விப்படாத பார்க்காத செயலாக இருக்கும். அப்படி அற்புதமான சில செயல்களை அவன் செய்யக்கூடியவன். அதான் அகடிதகடினா சாமர்த்தியம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. அதுதான் அற்புதம் என்ற பெயரால் வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் செய்கின்ற செயலெல்லாம் இதுவரையிலும் யாரும் செய்ததாக அறியாதது, கேள்விப்படாதது. அவன் எதை வேணாலும் செய்வான், எப்படி வேணாலும் செய்வான். அதனால அவன் மாயன் அப்படின்னு பேர். பாருங்க, அற்புதன் அயன் அறியானே, அற்புதன் அயன் அறியாவகை நின்றவ நற்பதம் அறிவது நயம். நின்றவனே உன்னுடைய நற்பதம், நற்பதம் என்பது திருவைந்தெழுத்து, அது அறிவது நயம். நயம் என்றால் இன்பம் அர்த்தம். உன்னுடைய திருவைந்தெழுத்தாகிய நற்பதத்தை அறிவது நயம். அல்லது நற்பதம் என்பது சிவபதம் என்று அர்த்தம் வச்சுக்கிட்டு சிவபதத்தை அறிவது தான், அறிந்து அடைவது தான் ஆன்மாக்களுக்கு நயம் என்று அர்த்தம் பண்ணலாம். எனவே நற்பதம் என்பதற்கு திருவைந்தெழுத்து என்று வைத்துக் கொள்ளலாம், அல்லது சிவபதம் என்று வைத்துக் கொள்ளலாம். அடுத்து, வித்தக மறையவர் மிழலையுள்ளீர் அன்று புத்தரோடு அமன் அழித்தீரே, புத்தரோடு அமன் அழித்தீர் உமை போற்றுவார் பத்திசை மனம் உடையவரே. விண்பயில் பொழிலணி மிழலையுள் ஈசனை சண்பையுள் ஞான சம்பந்தன, சண்பையுள் ஞான சம்பந்தன தமிழிவை ஒன்பொருள் உணர்வதும் உணர்வு. உணர்வு ஞானம் என்று சொன்னா என்ன அப்படின்னு கேட்டா, திருஞான சம்பந்தர் பாடிய பதியத்தின் பொருளே இருக்கின்ற ஒளி, அதான் நுண்பொருள்னு அர்த்தம். அதை உணர்வது ஞானம். ஒன் பொருள் உணர்வது தமிழ் இவை, இவற்றின் பொருள் உணர்வது, ஒன் பொருள் உணர்வது. அதை மாற்றிங்க, பொருளினுடைய ஒண்மையை உணர்வது. ஒண்மை என்பது நுட்பம்.
அப்போ செய்யுள் படிக்கிறோம், தேவாரம், சொல் தோறும் பொருள் பண்ணுறோம். இப்போ இது பொருள் அறிவாச்சு. அந்த பொருளுக்குள்ளே இருக்கின்ற நுட்பம்னு ஒன்று உண்டு. அந்த நுட்பம்தான் ஒளி அப்படின்னு பேர். அதை அறிவது அதான் ஒளி நெறி, ஞான நெறி அப்படின்னு அர்த்தம். அதை அறிவது தான் உணர்வு. எனவே உணர்வாவது யாது, ஞானமாவது யாது என்று கேட்டால் திருஞான சம்பந்தர் பாடிய பதிகங்களிலே இருக்கிற பொருளின் நுட்பத்தை, பொருளை அல்ல, பொருளின் நுட்பத்தை, பொருள் என்பது தோலம், பொருளின் நுட்பம் என்பது அதற்குள்ளே இருக்கிற சூக்குமம், அதை உணர்வதற்குத்தான் உணர்வு அப்படின்னு பேரு. மற்ற உணர்வுகளுக்கு உணர்வுன்னு பெயர் இல்லை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும்.